ஜனவரி ஆறு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. வெள்ளைப்போளத்தின் அர்த்தம். இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு இரண்டு ஒன்பது முதல் பதிமூன்று வரையுள்ள வசனங்கள். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாமென்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்குச் சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். குறிப்பு வசனம்: அவர்கள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு இரண்டு பதினொன்று. ஜனவரி ஆறாகிய இன்று இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டதை கொண்டாடும் நாள். ராயர் மூவர் கீழ் தேசம் தேடி வந்தோம் என்று மூன்று சாஸ்திரிகளும் இயேசுவின் பிறப்பின் நிகழ்வை நினைவுபடுத்தும் நாள் என்று கிறிஸ்துமஸ் கேரல் பாடல் ஒன்று விவரிக்கிறது. ஆனால் அவர்கள் மூவரும் ராஜாக்கள் அல்ல, அவர்கள் கிழக்கிலிருந்து வந்தவர்களும் அல்ல, அவர்கள் மூன்று பேராகவும் இருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் அங்கே அவர்கள் மூன்று பரிசுகளை கொண்டு வந்தனர். அந்த கேரல் பாடல் அவை ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. சாஸ்திரிகள் பெத்லகேமுக்கு வந்தபோது அவர்கள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த பரிசுகள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை விவரிக்கிறது. பொன் ராஜாவாக அவரது பாத்திரத்தை பிரதிபலிக்கிறது. பலிபீடத்தில் எரிக்கப்படும் தூபத்துடன் கலந்த தூபவர்க்கம் அவரது கர்த்தத்துவத்தை குறிக்கிறது. இறந்த உடல்களை பதனம் செய்ய பயன்படுத்தப்படும் வெள்ளைப்போளம் இரட்சகராகிய இயேசு நமக்காக மரித்து அவரது உடலை துணியால் சுற்றி அடக்கம் செய்யப்பட்டதை குறித்து நம்மை தியானிக்க வைக்கிறது.
கேரல் பாடலில் வெள்ளைப்போளம் என்னுடையது, அது ஒரு கசப்பான வாசனை திரவியம், அது இருள் சூழ்ந்த ஒரு உயிரின் மூச்சுக்காற்றை சுவாசிக்கிறது. துக்கம், பெருமூச்சு, இரத்தம் சிந்துதல், மரணம் என்பனவற்றை பிரதிபலிக்கிறது. குளிர்வான கல்லறையில் வைத்து மூடி முத்திரையிடப்பட்டது என்று இடம்பெறுகிறது. நாம் கதையில் கூட அத்தகைய காட்சியை எழுத மாட்டோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவின் மரணம் நமது ரட்சிப்பின் மையமானது. நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளான நமக்காகவே கோர சிலுவையில் தொங்கி மரித்தார். ஏரோது இயேசு குழந்தையாக இருக்கும்போதே அவரை கொல்ல முயன்றான். கேரல் பாடலின் கடைசி சரணம், இதோ ராஜாவாகவும் கர்த்தராகவும் தியாகத்தின் மறு உருவமாகவும் இருக்கும் மகிமையின் ராஜா எழுந்தருளியிருக்கிறார் என்று மூன்று கருப்பொருள்களை ஒன்றாக இணைக்கிறது. இது கிறிஸ்துமஸின் கதையை நிறைவு செய்து அல்லேலுயா அல்லேலுயா என்னும் உற்சாக வாழ்த்துதலை மறுமொழியாக வானம் பூமி எங்கும் ஒலிக்கச் செய்கிறது. இயேசு உங்களுக்காக மரிப்பதற்காகவே பிறந்தார் என்ற உண்மையை நீங்கள் சிந்திக்கும் போது எப்படி உணர்கிறீர்கள்? அவருடைய உயிர்த்தெழுதல் உங்களை எவ்வாறு ஊக்குவிக்கிறது? அன்பின் பரலோகத் தகப்பனே, உமது குமாரன் எனக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்ததற்கு நன்றியுடன் என் வாழ்க்கையை வாழ உமது ஆவியானவர் எனக்கு உதவி செய்வாராக. ஆமென்.